இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். சங்கீதம் 102:16. திக்கற்றவர்களுடைய ஜெபத்தை அலட்சியம் பண்ணாமல் அவர்களுடைய விண்ணப்பத்தை அங்கீகரிப்பார். நம்முடைய தேவன் யார் என்றால் திக்கற்றவர்களுடைய ஜெபத்தை கேட்பவர், திக்கற்றவர்களை அலட்சியம் பண்ணாத தேவன். நம்முடைய தேவன் திக்கற்ற பிள்ளைகளுக்கு சகாயம் செய்கிறவர், திக்கற்ற பிள்ளைகளுக்கு தகப்பனாய் இருக்கிறார். இந்த நாட்களில பார்க்கிற திக்கற்றவர்கள் யார் என்றால் எந்த ஆதரவும் இல்லாதவர்கள், கைவிடப்பட்டவர்கள், தாய் தகப்பனை இழந்தவர்கள், இவர்களெல்லாம் திக்கற்றவர்களாக காணப்படுகிறாங்க. அது மட்டும் இல்லை, இந்த நாட்கள்ல தாய் தகப்பன் இருந்தும் திக்கற்றவர்களாக அநேகர் இருக்கிறாங்க. பிள்ளைகள் இருந்தும் பெற்றோர்கள் திக்கற்றவர்களாக இருக்கிறாங்க. ஏனென்றால் அன்பு இல்லை, அவங்க அன்புக்காக ஏங்குறாங்க, உதவிக்காக ஏங்குறாங்க. ஆனா தேவனுடைய வார்த்தை சொல்கிறது, திக்கற்றவர்கள் தேவனுடைய சமூகத்துல வந்து அவர்கள் விண்ணப்பங்களை வைக்கும்போது தேவன் அவர்கள் விண்ணப்பத்தை அங்கீகரிக்கிறார். அவர்களை அலட்சியம் பண்ணாத தேவனாயிருக்கிறார். அப்ப நம்முடைய தேவனிடத்துல நம்ம வரும்போது நம்ம திக்கற்றவர்களாக நம்மளை விட மாட்டார். யோவான் 14:18 சொல்லப்பட்டிருக்கிறது, நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன், உங்களிடத்துக்கு வருவேன் என்று சொல்கிறார். அப்பேற்பட்ட தேவன் நம்முடைய தேவன். அவர் வாக்கு கொடுக்கிற தேவன், வாக்கை நிறைவேற்றுகிற தேவன். இப்ப நம்ம ஒவ்வொரு நேரமும் திக்கற்று இருக்கிறவங்க, கைவிடப்பட்ட நிலைமையில எனக்கு எந்த உதவியும் இல்லை என்று ஏங்குகிறவங்க, கஷ்டத்துல இருக்கவங்க தேவ சமூகத்துக்கு வரும்போது விண்ணப்பங்களை வைக்கும்போது தேவன் அந்த விண்ணப்பங்களை அங்கீகரித்து நமக்கு பதிலை தருகிற தேவனாயிருக்கிறார். அப்பேற்பட்ட தேவனை நம்ம ஆராதிக்கிறோம். இந்த வசனத்தை கேட்டவங்கள் ஒவ்வொருவரையும் தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.